Hi friends, welcome to Velva Boutique. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ரோமன் சில்க்ல 3 பீஸ் செட்ஸ் பார்க்க போறோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற செட்டே பாருங்களேன், ஒரு பியூட்டிஃபுல் மைல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஆனியன் பிங்க் ஷேட்ல உங்களுக்கு வந்திருக்கு. இதோட ஃபேப்ரிக்மே பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ரோமன் சில்க் செட்ஸ் இது எல்லாமே. உங்களுக்கு மெயின் ஹைலைட்டட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸ் ஒர்க் தான். உங்களுக்கு பேண்டோட பார்டர்லயும் சரி, குர்த்திலையும் சரி, இதோட நெக் பார்ட்டே பாருங்களேன் எவ்வளோ ஒரு கிராண்டா எடுத்து காமிச்சிருக்காங்க அப்படின்ற சீக்வன்ஸ் ஒர்க்ல. ஆனா இதை விட இதோட மெயின் ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட துப்பட்டா தான். நல்லா ஒரு சில்க் ஃபினிஷ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல. நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ்மே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 750க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சைஸஸ்மே நம்மகிட்ட M to XXL அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த செட் பாருங்களேன், நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுவும் பிளெயின் பிளாக்ல உங்களுக்கு டாப் பேண்ட் ரெண்டுமே பிளாக் கலர் கொடுத்து இதுவே கம்ஃபர்டபுளா வேர் பண்ணிக்கிறதுக்காக நம்மளுக்கு இன்னர் லைனிங்கோடவே வந்திருக்கு. இந்த பிளெயின் பிளாக்ல நம்மளுக்கு அட்ராக்டிவா என்ன கொடுத்துருக்காங்கன்னா நெக்ல பாருங்க எவ்வளவு ஒரு மைல்டு ஒரு ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் கோல்டன் கலர்ல உங்களுக்கு சிம்பிளா ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எலிகண்டா இருக்கு. ஆனா இதோட பியூட்டிஃபுல் பாத்தீங்கன்னாலே இதோட துப்பட்டா தான். இந்த பிளெயின் பிளாக்ல உங்களுக்கு கலர்ஃபுல்லா தெரியிற மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல துப்பட்டா கொடுத்துருக்காங்க. நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். எனக்கு பர்சனலி இந்த கலெக்ஷன் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த செட் பாருங்களேன், நல்லா ஒரு டார்க் பர்பிள்ல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டார்க் பர்பிள் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேண்ட் துப்பட்டா சரி, குர்த்தி சரி, எல்லாமே ஒரு பர்பிள் ஃபினிஷ்ல கொடுத்துட்டு ஹைலைட்டடா என்னன்னு பாத்தீங்கன்னா கலர்ஃபுல்லா உங்களுக்கு த்ரெட் எல்லாம் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட துப்பட்டாவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கான்சா ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. பார்டர் மாதிரி உங்களுக்கு எட்ஜஸ்ல இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட்ல எம்ப்ராய்டரியா கொடுத்துருக்காங்க. ஒரு நீட் அண்ட் எலிகன்ட் ஃபினிஷ்ல இருக்கு பாருங்களேன். நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த செட் பாருங்களேன், நல்லா ஒரு டார்க் ப்ளூ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அந்த சில்க் ப்ளூல எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு லுக்ல உங்களுக்கு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னாலே ரா சில்க்ல கொடுத்துருக்காங்க, பிளெயின் ப்ளூல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா அட்ராக்டிவா தெரியுற மாதிரி அங்கங்க சிம்பிளா ஒரு பீட்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்குமே பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக்ல ஒரு ஜுவல் டிசைன் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சிம்பிள் அண்ட் எலிகண்டா இருக்கு. ஆனா இதோட மெயின் அட்ராக்ஷனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதோட துப்பட்டா தான். நல்லா ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லா எவ்வளவு ஒரு நீட் அண்ட் எலிகண்டா இருக்குன்னு பாருங்களேன் இதோட லுக்கே. நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த செட் பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒயிட் கலர் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. பிளெயின் ஒயிட்ல உங்களுக்கு நெக்குக்கு மட்டும் ஹைலைட் பண்ணி தெரியுற மாதிரி ஒரு பிங்க் அண்ட் கோல்டன்ல வந்து சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல இன்னுமே ஹைலைட்டட் ஆடட் அட்வான்டேஜ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதோட துப்பட்டா தான். உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதோட ஓவரால் லுக் பாருங்களேன், பார்க்கவே எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஜஸ்ட் 750க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது மாதிரி சைசஸ் நம்மகிட்ட M to XXL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க பார்த்த செட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கு பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.